ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விவிலியமும் விஞ்ஞானமும் என்ற தலைப்பின் கீழ் பரிசுத்த வேதாகமத்தின் ரகசியங்களை நாம் பார்த்து வருகிறோம். கடந்த காணொலியில ஆதாம் ஏவாள் எப்படி ஆண்டவருடைய வார்த்தையை மீறி சாத்தானுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சபிக்கப்பட்டவர்களானார்கள் என்ற சத்தியத்தை குறித்து பார்த்தோம். இந்த காணொலியில ஆண்டவர் அதற்கு செய்த காரியம் என்ன? ஒரு நிமிடம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்கள் மாபெரியது சுவாமி. இந்த பரிசுத்த வேதாகமத்தின் ரகசியங்களை ஆராயத்தக்கதாக ஆண்டவரே எங்களுக்கு ஒரு பாக்கியத்தை இந்த கடைசி நாட்களிலே கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, எங்களுடைய வாயின் வார்த்தைகளும் உள்ளத்தின் தியானங்களும் உம்முடைய சமூகத்திலே பிரீதியாயிருப்பதாக. கேட்கிற மக்களை ஆசீர்வதியும். ஆவியானவர் தாமே சகல சத்தியத்திற்குள்ளும் எங்களை வழிநடத்தி நீர் வரும்பொழுது உம்முடைய ராஜ்யத்திற்கு பாத்திரவான்களாக எங்களை வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே, ஆமென். ஆதியாகமம் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான், ஏனெனில் அவள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள். இருபத்தி ஓராவது வசனம், தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். ஆண்டவர் நிர்வாணிவர்களாய் இருந்தவர்களை நீங்கள் செய்த பாவத்தினாலே இப்படியே இருங்க. எப்பேற்பட்ட ஒரு அன்புள்ள கர்த்தர் என்பதை ஒரு நிமிடம் நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒருவேளை ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கலாம்? உப்பு தின்னா தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சா தண்டனை பெறணும். இப்படி ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கலாம்? நீ நிர்வாணமாக இருந்து சாகுடான்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன செய்கிறவர்? அப்படிப்பட்டவர் அல்ல. ஆகவே தான் பரிசுத்த வேதாகமத்தை குறித்து பார்க்கும் பொழுது அந்த முழு வேதாகமமும் ஆண்டவர் அன்புள்ளவர் என்பதை காட்டுகிறது. இன்றைக்கு நாம் உட்கார்ந்து சாப்பிடுகிறோம் என்றால், உடை உடுத்தி இருக்கிறோம் என்றால் அது ஆண்டவருடைய அன்பு. இந்த பூமி இன்றைக்கு ஜீவனோடு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு இலைகளிலும் ஒரு ஒரு புல்லிலும் ஆண்டவர் அன்புள்ளவர் என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது? எழுதப்பட்டிருக்கிறது.
அங்கே என்ன வாசிக்கிறோம்? ஆண்டவர் என்ன செய்கிறாரா? தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி. எப்படி தோல் உடை வந்தது? நீங்கள் இந்த பரிசுத்த வேதாகமத்தை ஆழமாக நாம் படிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? அங்கே ஒரு ஆட்டை அடித்து செய்கிறார், எடுத்து ஆதாமுக்கு முதல் முதலாக ஆடையை உடுத்துகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அங்கே என்ன வாசிக்கிறோம்? ஆண்டவர் உனக்கும் ஸ்திரிக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலை நசுக்குவார், நீ அவருடைய குதிங்காலை நசுக்குவாய் என்று வாசிக்கிறோமே. அங்கே ஆண்டவர் செய்த காரியம் என்ன? உனக்காக நான் என்ன செய்ய போகிறேன்? என்னுடைய ஜீவனை கொடுக்க போகிறேன். அதுதான் அந்த தீர்க்க தரிசனத்துடைய விளக்கம். உனக்காக நான் சிலுவையில என்ன செய்ய போகிறேன்? மரிக்க போகிறேன். என்னுடைய ரத்தத்தை சிந்தி உன்னை மீட்டுக் கொள்ளுகிறேன். லூசிபருக்கும் அவனுடைய தேவ தூதர்களுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் இந்த உலகத்தை படைத்து தான் கடவுள் என்பதை காட்டினார். ஆதாம் பரலோகத்திலே வாழவில்லை. அவனுக்கு அந்த பரலோகத்தின் காரியங்கள் தெரியாது. அந்த பரலோகத்தின் காரியத்தை அவனுக்கு எப்படி வெளிப்படுத்துகிறார்? தான் அன்புள்ளவர் என்பதை எப்படி காட்டுகிறார்? நானே வந்து உங்களுக்காக என்ன செய்ய போகிறேன்? மரிக்க போகிறேன். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் என்ன கிடையாது? பாவ மன்னிப்பு கிடையாது. தன்னுடைய ரத்தத்தையே சிந்தத்தக்கதாக முன் வருகிறார். எப்படிப்பட்ட ஒரு அன்பு பாருங்களேன். ஆகவே தான் அதற்கு ஒரு அடையாளமாக ஒரு ஆட்டை கொன்று அதை என்ன செய்கிறார்? தோலாக அவர்களுக்கு உடுத்துகிறார். ஆண்டவர் செய்த முதல் காரியம் என்ன? இந்த சரீரத்தை மறைப்பதுதான். இன்றைக்கு நிறைய பேருக்கு துணி போடுறதுக்கு விருப்பம் கிடையாது. துணி இல்லாமே தான் வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அது மாம்சீகம். ஆனால் ஆவிக்குரிய ஜீவியத்திலே வாழக்கூடிய மக்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஆடையை சரியாக அணிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஆள் பாதி ஆடை பாதி. என்னுடைய தாயார் அதை தான் சொல்லுவாங்க. நம்ம எப்படி துணி போட்டுக்கிட்டு போறோன்றது ரொம்ப முக்கியம். முக்கியமாக பெண் பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாதான்? அரை நிர்வாணத்துல போகக்கூடாது. இன்றைக்கு கொலைகளும் கற்பழிப்புகளும் எதற்காக நடக்கிறது? பெண் பிள்ளைகள் வீட்டில் இருந்தாலும் வெளியே சென்றாலும் முட்டுக்கு கீழே என்ன இருக்கணும்? துணி இருக்கணும்.
முட்டுக்கு மேல என்ன செய்யக்கூடாது? துணி போடக்கூடாது. அப்படி போட்டா ஆபத்து தான் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர்களுடைய நிர்வாணத்தை என்ன மூடுகிறார். காரணம் என்ன? வரப்போகிற சந்ததி எப்படி இருக்க வேண்டும்? அவர்கள் இச்சை அடக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி செய்கிறார். அதை மறக்கக்கூடாது. கிறிஸ்தவ பெற்றோர்களை மறக்கக்கூடாது. பரிசுத்த வேதாகமத்தின் கோட்பாடுகள் இதுதான். இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை போலானான். துணி போடலாமா போடக்கூடாதா? போட்டா என்ன, போட போடாவிட்டா என்ன? நன்மைனா என்ன, தீமைனா என்ன? இதெல்லாம் இன்றைக்கு நமக்கு தெரியுது. அநேக நேரத்தில் தீமைன்னு தெரிஞ்சும் தீமையை செய்யறோம். அதனால தான் கஷ்டப்படுறோம். அந்த தீமை விட்டு விலகி ஓடக்கூடிய உள்ளம் நமக்கு எப்பொழுது வரும்? கடவுளிடத்துல வரும்பொழுது தான் வரும். இங்க என்ன வாசிக்கிறோம்? அங்கே காணப்பட்ட அந்த துக்கமான ஒரு காரியம் என்ன? அந்த ஏதேன் தோட்டத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு உள்ளே வந்த ஆதாம் இப்பொழுது அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே என்ன செய்ய போக வேண்டியிருக்கிறது? போக வேண்டியிருக்கிறது. இப்பொழுது அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். அதுதான் ஆண்டவர் என்ன செய்கிறார்? இனிமேல் நீங்கள் என்ன செய்ய முடியாது, இங்க இருக்க முடியாது. என்னுடைய வார்த்தையை நீங்கள் கீழ்ப்படிந்திருக்க வரைக்கும் இந்த அழகான தோட்டத்தை அனுபவித்தீர்கள். இனிமேல் நீங்கள் என்ன செய்ய முடியாது, இங்க இருக்க முடியாது. இங்கே இருந்தீர்கள் என்றால் என்ன செய்வீர்கள்? மறுபடியும் அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து என்றென்றைக்கும் பாவிகளாக இருப்பீர்கள். அங்கும் ஆண்டவர் ஒரு நன்மையைத்தான் செய்கிறார். ஆகவே ஆண்டவர் அவர்களை வெளியே கொண்டு வந்து விடுகிறார். இருபத்தி நான்காவது வசனம் சொல்லுகிறது, அவர் மனுஷனை துரத்தி விட்டு. அப்படின்னா என்ன? ஒருவேளை ஆதாம் மறுபடியும் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே என்னை மன்னிச்சிரும், என்னை இந்த தோட்டத்திலே என்னை இருக்க வச்சிரும் என்று பேசி இருப்பானோ நமக்கு தெரியாது. மறுபடியும் மறுபடியும் அந்த தோட்டத்துக்கிட்ட அவன் போயிருப்பானோ தெரியாது. காரணம் என்ன? இந்த வசனம் சொல்லுகிறது, துரத்தி விட்டு. யாரை துரத்துவோம்? வேண்டாதவங்களை துரத்துவோம். நாயை துரத்துறாங்கல்ல, மற்றவங்க நாயை துரத்துறாங்க. அந்த மாதிரி அவனை துரத்தி விடுகிறார். நீ இங்க வராத, அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்திற்கு போகும் வழியை காவல் செய்ய தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசி கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் என்ன செய்தார்? வைத்தார். அந்த தோட்டத்திற்கே என்ன செய்யக்கூடாது? அவர்கள் போகக்கூடாது என்று என்ன செய்கிறார்? அங்கே சுடரொளி பட்டயத்தை என்ன செய்கிறார்? வைக்கிறார். ஒரு கேருபீனை வைக்கிறார். அப்படி என்றால் அந்த தோட்டம் என்ன செய்யப்பட்டது? அவர்களுக்கு விலக்கப்பட்டது. ஏதேன் தோட்டம் விலக்கப்பட்டது. விளக்கத்தின்படி நோவாவின் வெள்ளத்திற்கு முன்பதாக அந்த தோட்டம் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த தோட்டம் மறுபடியுமாக புதிய வானமும் புதிய பூமியும் ஸ்தாபிக்கப்படும் பொழுது, புதிய வானமும் புதிய பூமியும் ஸ்தாபிக்கப்படும் பொழுது அது மறுபடியுமாக என்ன செய்யப்படும்? அந்த தோட்டமானது இந்த பூலோகத்திற்கு வரும் என்று எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அந்த தோட்டத்தை ஆண்டவர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொண்டார்? அந்த தோட்டத்திலே பரலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த விருட்சத்தின் கனிகள் எல்லாவற்றையும் என்ன செய்திருந்தார்? படைத்து வைத்திருந்தார். பரலோகத்தில் இருக்கக்கூடிய ஜீவன்கள் என்ன செய்தது? அங்கே வாழ்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு தோட்டத்தை தான் ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்து வைத்திருந்தார். ஆனால் இங்கே ஆதாமும் ஏவாளும் என்ன செய்யவில்லை? அதற்கு பாத்திரமாக இருக்கவில்லை. அந்த தோட்டம் அடைக்கப்பட்டிருந்தது அநேக நாட்களாக. ஒருவேளை ஆதாமுடைய சந்ததியார்கள் போய் என்ன செய்திருக்கலாம்? பார்த்திருந்திருக்கலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நோவா வாழ்ந்த காலம் வரைக்கும் ஆதாம் உயிரோடு இருந்தான். ஆதாமுடைய வருடங்கள் தொள்ளாயிரத்தி முப்பது வருஷங்கள் என்று வாசிக்கலாம். ஏறத்தாழ ஒன் மில்லியன் ஆயிரம் வருடங்கள் ஏறத்தாழ அவன் வாழ்ந்திருக்கிறான். அப்படி என்றால் அந்த தோட்டத்தை பற்றி என்ன செய்திருக்க வேண்டும்? அவன் மற்றவர்களுக்கு சொல்லி இருக்க முடியும். எப்படி விழுந்து போனோம் என்பதை மற்றவர்களுக்கு சொல்லி இருக்க வேண்டும். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த மூன்றாம் அதிகாரத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது என்ன பார்க்கிறோம்? ஆதாமும் ஏவாளும் இந்த பூலோகத்திலே ஒரு பாடத்திற்காக படைக்கப்பட்டார்கள். ஒரு நோக்கத்தோடு படைக்கப்பட்டார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழத்தக்கதாக படைக்கப்பட்டார்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய தக்கதாக படைக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் சாத்தானுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த மகிழ்ச்சியை இழந்தார்கள். ஆனாலும் கூட அந்த மகிழ்ச்சியை இழந்த பொழுதிலும் கூட ஆண்டவர் அவர்களை விட்டுவிடவில்லை. உன்னை தேடி இயேசு வந்தார் என்ற பாடலை பாடுகிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கும் கூட மரண இருளில் வாழக்கூடிய மக்கள் மிகுந்த வெளிச்சத்தை கண்டார்கள் என்பது போல நாம் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வரும்பொழுது ஒரு மிகுந்த வெளிச்சம்.
அந்த நித்திய ஜீவன், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. என்னிடத்தில் நீங்கள் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள் என்று புதிய ஏற்பாட்டிலே வாசிக்கிறோம். ஆதாமும் ஏவாளும் ஆண்டவரிடத்திலே அந்த அன்பை காட்டவில்லை, அவர்கள் வீழ்ந்து போனார்கள். ஆனாலும் கூட அவர்களுக்கும் வாக்குத்தத்தத்தை ஏற்படுத்தி அவருடைய சந்ததியிலேயே இயேசு கிறிஸ்து வந்து பிறந்தார். இந்த சத்தியத்தை நீங்கள் மறக்க வேண்டாம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நான் சொல்லக்கூடிய ஒரு காரியம், இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். பரிசுத்த வேதாகமத்திற்கு நீங்கள் செவி கொடுங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் நீதியின் வஸ்திரத்தினால் மூடப்படுவீர்கள். இந்த பூலோகத்திலே ஆண்டவர் உங்களை சாட்சியாக வைப்பார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். இந்த முள்ளும் குறுக்கும் நிறைந்த இந்த பூலோகத்திலே நீங்கள் கர்த்தரை பின்பற்றும் பொழுது அந்த புதிய வானம் புதிய பூமியிலே வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை உங்களுக்கு தருவார். அப்பேற்பட்ட பாக்கியத்தை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். இந்த காணொலியை பார்க்கிற நீங்கள் அநேகருக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் பூர்த்தியாக்கி இந்த பூலோகத்திலே உங்களை ஆசீர்வாதமான மக்களாக வாழ வைப்பாராக. ஆமென்.